வெங்கல குரலோன் கலை மாமணி சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்களுடைய தவ புதல்வன் சிவசிதம்பரம் ஐயா அவர்களையும் மற்றும் இந்த பாடல்களுக்கெல்லாம் மெழுகேற்ற மாதிரி பாடல்களை எழுதிய கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்களுடைய பையன் திரு அண்ணாதுரை அவர்களையும், நகைச்சுவை நடிகர் மாத்திரமல்ல இன்னும் பல படங்களில் நிறைய அவர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு எங்களுடைய செந்தில்குமார் விருகை செந்தில்குமார் அவர்களையும் ராஜு அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு ஐயா சிவசிதம்பரம் ஐயா ஒரு சின்ன ரிஸ்கோஸ், ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அது நல்ல ஸ்பீடாக பாடுவார். எனக்கு தம் கட்டி பாட முடியும்னு கேட்டால் அவ்வளோ வேலையை ஓடி ஆடி தனி ஒரு ஆளாக பண்ணி இந்த வெறி நின்று வளத்தை நான் பண்ணுறது கஷ்டம். உண்மையில கடவுள் தான் என்னை இவ்வளோ தூரத்துக்கு வச்சிருக்கு. 4 நாளைக்கு முன்னால் தூக்கம் இல்லை, ராத்திரி 2 மணிக்கு கொண்டு போய் நிகழ்ச்சி பண்ண போகிறேன்னு ஒரு பைசா காசு கிடையாது, சத்தியமாக உண்மை. என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தா காத்தால வந்து சாமி நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பூஜை இருக்கு வர்றீங்களா? சரி அம்பா தாயி. இன்னொருத்தர் நாளைக்கு நேற்றைக்கு ஒரு பூஜை வரேன் சாமி. சரி அப்படியா என் முடிச்சதுக்கப்புறம் இந்த நோட்டு புக்கெல்லாம் வாங்கணுமே, என்னடா பண்ணுறேன்னு. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் 16ஆம் தேதி கல்யாணம் அட்வான்ஸ் கொண்டு கொடுத்தாரு. அப்போது கடவுள் எங்கே இருக்கான்? நல்ல காரியம் செய்தால் நல்லதே நடக்கும், நல்லதே வரும். அதனால தான் அதை சொல்ல வர்றேன். என்ன கேட்டாக்கா, நல்லதை நம்ம நினைச்சோம்னாக்கா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த விழா இனியே நடைபெறதுக்கு உங்களுடைய ஆதரவு தான் முதல்ல. அம்பாள் ஆசீர்வாதம்.
வணக்கம் பெரியவங்க அத்தனை பேருக்கு வணக்கம். ஐயா குகநாத் சார் வணக்கம் சார். டாக்டர் சீர்காழி சார் எங்க அவரு? வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம். எல்லாருமே ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்ததில்ல. உங்களை பார்ப்பதற்கான ஒரு அருமையான சிவாஜி சார் வணக்கம் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும். பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயம், நல்லா இருக்குல்ல? ஓகே ஐயா மணிக்குருக்கள் ஐயா ரொம்ப காலமாக கூப்பிட்டுருந்தாரு. சிவாஜி சார் தானே? சிவாஜி ரசிகர் சொல்லிட்டேன். சிவாஜி ரவி சார் தெரியுமா எனக்கு அவர் நல்லா.
பொன்னாடு
வாங்க. நல்ல ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லை, இசைக்கலைஞர்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பம் வாசிக்கிறதுக்கு. எல்லாமே இப்போ கீபோர்டில் வந்துச்சுன்னு கம்ப்யூட்டரில் போட்டுடுறானுங்க. இந்த மாதிரி வாசிக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இல்லையானே, அது இல்லையா? ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது நடத்துறது. மணிகுருக்கள் ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தணும். நடத்தும் போதெல்லாம் நாங்கள் வருவோம் கண்டிப்பாக. உங்களை வந்து வாழ்த்துவோம். வாழ்த்துவோம், உங்கள் ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போவோம். அதான் உண்மை. என்ன வாங்க, நல்லா இருக்குங்களா? ப்ளீஸ் வாழ்த்துக்கள். ராஜ் தெரியும் தெரியும், அவர் தெரியும், நம்ம ஃப்ரெண்டு தானே. சிவா ஜீவா. ஓகே, நல்ல விஷயம். பார்ப்பதற்கு ஒரு அருமையான மாலை வேளை. என்னால் ரொம்ப நேரம் இருக்க முடியல, வேற ஒரு ப்ரோக்ராம் போகணும் இதே மாதிரி, அதுக்காக தான் போகிறேன். வேறு தப்பாக எடுத்துக்கூடாது, தயவுசெய்து மன்னிச்சுங்க ப்ளீஸ். நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா, வணக்கம்.
இப்பொழுது சிவாஜி ரவி ஐயா அவர்கள் திரு
அனைவருக்கும் வணக்கம். நமது போற்றுதலுக்குரிய சிவாஜி ரவி ஐயா அவர்களுடைய கலை பரப்புகின்ற அரும் தொண்டை நாம் அனைவரும் அறிவோம். பல குழுக்களை மேடையேற்றி அழகு பார்த்தவர். இன்னைக்கு நாங்கெல்லாம் உரிமையோடு கலந்து கொள்கின்ற ஒரு விழா இந்த விழா. மணிகுருக்கள் ஐயா அவர்கள் ஒரு நூற்றாண்டு விழா கண்ட மாமேதை, எங்கள் மதிப்பிற்குரிய பெரியப்பா என்று நாங்கள் விரும்பி அழைக்கின்ற TMS ஐயா அவர்களின் நூற்றாண்டை கொண்டாடும் வண்ணமும், போற்றுதலுக்குரிய நாங்கள் மாமா என்று மதித்து போற்றி வணங்கக்கூடிய இசை வித்தகர் இசை தென்றல் திருச்சி லோகநாதன் மாமா அவர்களுடைய நூற்றாண்டையும், எங்கள் கலையுலகத்தில் முன்னோடியாக இருந்து மாபெரும் நடிகராக திகழ்ந்து, அது மட்டுமல்லாமல் இசை திறத்தால் நாடக உலகையும் ஆண்டு திரையுலகத்தையும் ஒரு மாபெரும் சகாப்தம் புரிந்த பெரிய சகாப்தம் TR Mahalingam ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினையும் இன்றைய தினம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் என்னுடைய அருமை தந்தையார் பத்மஸ்ரீ இசை பேரறிஞர் டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய நினைவை போற்றும் வண்ணமும் இந்த விழா அமைந்திருப்பது சீரும் சிறப்பும் மிகுந்த ஒரு நல்ல காரியம். பொதுவா பிள்ளைகள் தான் குடும்பம் தான் எடுக்கணும்ன்றது கிடையாது. எப்படி தியாகராஜ சுவாமிகள் சங்கீத உலகத்துக்கு பொதுவோ, சங்கீத மும்மூர்த்திகள் சங்கீத தமிழிசை ஆதி மும்மூர்த்திகள்லாம் உலகத்திற்கு எவ்வாறு ஒவ்வொரு வீட்டிற்கும் பொதுவானவர்களாக இருக்கின்றார்களோ, அதை போலத்தான் ஒவ்வொரு கலைஞனும் மக்கள் மனதில், ரசிகர்கள் மனதில், ரசிகர்கள் குடும்பங்களில் ஒன்றாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்கள் குடும்பத்தை சார்ந்த மணிகுருக்கள் அண்ணா அவர்கள், அவர் எப்பவுமே அவர் கூப்பிடுற பாணியே தனியா இருக்கும், உரிமையாகவும் இருக்கும், நம்ம கடமையை உணர்த்துறதாகவும் இருக்கும். அண்ணா அவர்கள் அழைத்த போதே நான் சுங்குவார சித்திரத்தில் அடுத்து ஒரு நிகழ்ச்சி ஒத்துக்கிட்டு இருந்தேன். 1 மணி நேரம் மற்றும் சற்று தாமதமாக வருகிறேன் என்று அவர்களிடம் ஒரு ஒப்புதல் கேட்டுவிட்டு தான் இங்கு வந்தேன். ஏன்னா அவங்க அவ்வளவு ஆர்வமாக அதை நடத்தும் பொழுது பங்கெடுக்க வேண்டியது குடும்பத்தை சார்ந்த எங்களது கடமையும் பொறுப்பாகும். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இங்கு உங்கள் முன்னிலையில் கலந்து கொள்வதை பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன். உள்ளத்தில் மணியான குணம் கொண்டவர் மணிகுருக்கள் அண்ணா அவர்கள். ரொம்ப என்னுடைய தந்தையாரை உளமாற நேசித்தவர், TMS ஐயாவை உளமாற பூசித்தவர், இறைவனுக்கு நிகராக கலைஞர்களை போற்றி பாதுகாத்து வருகின்றவர். எந்த ஒரு நல்ல காரியம் கலைஞர்கள் இல்லங்களில் உள்ளங்களில் இருந்தாலும் அங்க வந்து மணி அண்ணாவுடைய, மணிகுருக்கள் அண்ணாவுடைய பங்கு நிச்சயம் அந்த வாழ்த்து என்கிற ரூபத்தில் இருக்கும். இன்னைக்கு இந்த பாட்டு இன்னைக்கு பாடி நீங்க கேட்டீங்க, அங்கமெல்லாம் தங்கமோங்கிற பாட்டு என்னுடைய தகப்பனார் பாடிய ஒரு மாறுதலான டுயட் பாட்டு. குன்னக்குடி ஐயா அவர்களுடைய இசை மேதை குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் இசையில் முத்துராமன் சாருக்காக எங்க அப்பா ஒரு படத்துல பாடியிருப்பாங்க. ரொம்ப கிளாசிக்கலா இருக்கும் அந்த சாங், ரொம்ப கடினமான பாடல். அதை சற்று லாவகமாக இவர் எந்த அளவு மாமியோட அதை பயிற்சி பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா முதல்ல வாட்ஸ்அப்ல அந்த நறுக்குகள் போட்டு அனுப்புவார். அப்போ ஒரு தடவை கேட்டேன் நான், மாமி சௌக்கியமா இருக்காங்களா வீட்டுலன்னு. இல்லை, அப்போ ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. ஏன்னா இந்த பாடலை அவ்வாறு பாடி நாம் எவ்வாறு அதை ரசிக்கின்றோம் என்பதை ஐயா அவர்கள் அதை பார்த்து ரசிப்பார். அதனால் மணிக்குருக்கள் ஐயா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா வளமும் நலமும் பெற்று இது போல எல்லா கலைஞர்களுக்கும் விழா எடுத்து கௌரவிச்சு பாராட்டி செய்ய வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்ச்சி இருப்பதால் விடை கொடுக்குமாறு பணிவன்போடு பெரியவர்கள் அனைவருக்கும் அற்புதமான கலைஞர் பெருமக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ஐயா வந்திருக்காங்க, VC Guganathan ஐயா வந்திருக்காங்க. பல கலைஞர்களை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பல கவிஞர்களை, கதாசிரியர்களை, இயக்குநர்களை, திரைத்துறை ஜாம்பவான்களை எல்லாம் உருவாக்கிய அன்பு கரம், பாசமிக்க ராசியான கரம். அதே போல மேடையில் சிவாஜி ரவி ஐயா அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு கலை வளர்க்கின்ற தொண்டை ராசியாக செய்து பல கலைஞர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருப்பவர். எனது போற்றுதலுக்குரிய அண்ணாதுரை கண்ணதாசன் அண்ணா அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர் வந்திருப்பதும் மிகுந்த சிறப்பு. நீங்க பாரம்பரியத்தை வளர்க்கின்றீர்கள், ஒரு பாரம்பரியத்தை போற்றி வளர்க்க வேண்டும் என்கிற உங்கள் உள்ளம் மிகுந்த போற்றத் தகுந்தது, வணங்கத்தகுந்தது என்று சொல்லி சகோதரியெல்லாம் இங்கே வந்திருக்காங்க. TRM ஐயா அவர்கள் வீட்டிலிருந்து திருச்சி லோகநாதன் மாமா அவர்களுடைய மகன் வந்திருக்கிறார். அற்புதமாக பாடக்கூடிய மாமா ஒரு 2-4 சங்கதி போட்டார்னா இவர் 40 சங்கதி போடுவார் மாப்பிள்ளை. அப்படி ஒரு இயல்பான ஒரு சூழலை, ஒரு குடும்ப சூழலை, ஒரு இசை குடும்பமாக இருந்து இந்த விழா எடுப்பதை மிகவும் போற்றி பாராட்டி வணங்கி இங்கு வந்திருக்கின்ற அத்துணை இசை ஜாம்பவான்களுக்கும் அண்ணன் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெற மனமில்லாமல் விடைபெறுகின்றேன். ஷாலெல்லாம் வேணாம், இப்போ நான் பொன்னாடை போத்த வேண்டிய கட்டம். மணி அண்ணா அவர்களுக்கு சிவாஜி ரவி ஐயா அவர்கள், ஒரு நிமிஷம் நான் கொடுக்க மாட்டேன். சிவாஜி ரவி ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். பிறகு மணிகுருக்கள் ஐயா அவர்கள் போற்றுதலுக்குரிய அருமை சகோதரியார் மாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூப்பர், வாங்க.
அம்மா வாங்க.
மாமி வர
மாமி எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சாமி அழைக்கின்றார், வந்துவிட்டார்.
வரப்போறேன். அதாவது சிவ சிதம்பரம் அவர்களை நான் சொல்ல வேண்டும் என்றால், முதல் முதலாக 1978ஆவது ஆண்டு சிந்தப்பட்டி கொழும்புல நான் பூஜை பண்ணுற போது நானும் சின்ன பையன், இவரும் எங்கள் அப்பா வந்திருந்தார். நான் தான் தீபாராதனை பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இந்த தலப்பாக உத்தரியங்கள் கொடுக்கு கட்டிட்டு சும்மா ஜிகு ஜிகுன்னு இருக்கும். அப்போது அங்கே அப்படி தான் இருக்கணும். அப்போ நான் பூஜை பண்ணிட்டு வர்றேன், உங்கள் அப்பா பார்த்துட்டு அப்படியே முருகனே வர மாதிரி இருக்குது அப்படின்னு அப்படியே சொன்னார். அப்போ இவர் சின்ன பையன், அவர் முதல் முதல்ல நான் அங்கே தான் கச்சேரி கேட்டேன். ஏன்னா ஏற்கனவே அவர் யாழ்ப்பாணத்தில் என்ன ஊர் அந்த கோவில்?
சிந்துப்பட்டி முருகன்.
இல்லை இல்லை, யாழ்ப்பாணத்தில் நீங்களும் பால்ராஜ் இல்லை இந்த ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க. இந்திப்பட்டி முருகன் கோயிலில் தான் நான் பார்த்தது. அப்போது தமிழுக்கு அவன்தான் தலைவன் என்கிற ஒரு பாடலை பாடி அத்தனை மக்களிடத்திலேயும் ஒரு பெருமை தேடிக் கொண்டார். காரணம், அந்த பாடலுக்கு எதிர்கட்சியாக இருந்த அமிர்தலிங்கம் அவர்கள் அந்த விழாவுக்கு வந்து உட்கார்ந்த போது அவர் காமிச்சு பாடினார், தமிழுக்கு அவன்தான் தலைவன் அப்படின்ட்டார். ஓன்னு எல்லாரும் எந்திரிச்சு சத்தம் போட்டு கரகோஷம் பண்ணாங்க. அப்போ இருந்து என்ன கிட்டத்தட்ட 78 என்ன வயசு பாருங்க. நான் அவங்க ஆற்றுக்கு போனாலும் யாரே TMS மணிக்குருக்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. அவங்க கல்யாணத்துக்கு, மூத்த பையனுடைய கல்யாணத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தான் வரவேற்பாளராக எங்களை வச்சுட்டாரு. நாங்கள் தான் நின்று வரவேற்றோம் அந்த விழா.
இப்பொழுது நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற தருணம், எங்கே மண்டபம் நிறைந்த கரவொலியை மங்கள மேளமாக நீங்கள் அனைவரும் பொங்கி இசையால் அவர்களை வாழ்த்த வேண்டும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.